Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Salem மாநகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ளது மகாத்மா காந்தி விளையாட்டு மைதானம். சேலம் மாநகரில் உள்ள ஒரே மைதானமான இங்கு நாள்தோறும் நூற்றுக்கணக்கான விளையாட்டு வீரர்கள் பயிற்சி மேற்கொள்ள வருகை தருகின்றனர். மேலும் பலர் காலை மற்றும் மாலை நேரங்களில் இங்கு நடைபயிற்சி மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் அப்பகுதியில் சுற்றித் திரியும் தெருநாய்கள் மைதானத்திற்கு வருபவர்களுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக மாறி வருகின்றன. விளையாட்டு மைதானத்திலேயே முகாமிட்டுள்ள அவை மக்கள் நடைபயிற்சி மேற்கொள்ளும் இடங்களில் படுத்து உறங்கி இடையூறு விளைவிக்கின்றன.
ஒரு சுற்றிலும் காம்பவுண்ட் ஓப்பனாக இருக்கிறதுனால அந்த நாய்கள் வந்து நிறைய வந்துகிட்டு இருக்குது. உள்ளார வருது, போகுது, விளையாடுது. அதை நாம் வந்து தனிப்பட்டலாம். ஸோ வாக்கிங் ஒரு வயசானவங்களாம் வாக்கிங் நடக்கிறாங்க. அப்போ வந்து அவங்க கூட அந்த நாய்களை வந்து விளையாடிக்கிட்டே அவங்க கூட போகிறப்போ அவங்க பயப்படுறாங்க, இதை கடிச்சிடுமோ அந்த மாதிரி. அதனால அரசாங்கமாக அதுக்கும் உண்டான அளவுக்கு தேவையான ஏற்பாடுகள் செய்கிற மாதிரி நாங்கள் தாழ்மையோட உங்களை எல்லாத்தையும் கேட்டுக்கிறோம்.
சில நேரங்களில் அங்கு பயிற்சி மேற்கொள்ள வருபவர்களை தெருநாய்கள் துரத்தியும் கடித்து குதறியும் வருகின்றன. இதனால் மக்களால் நிம்மதியாக நடைபயிற்சி மேற்கொள்ள முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இது மட்டுமின்றி விளையாட்டு மைதானம் முழுவதும் அவை அசுத்தம் செய்து வைப்பதால் சுகாதார சீர்கேடு ஏற்படுவதாகவும் குற்றம் சாட்டப்படுகிறது.
போன மாசம் மட்டும் ஒரு நாய் பதினஞ்சு பேரை கடிச்சிருச்சு. ஒரு குழந்தை வந்து இப்போ ஹாஸ்பிட்டல் எஸ்கேஎஸ் ஹாஸ்பிட்டல் இருக்கு. தெருநாய் ரொம்ப அதிகமா இருக்கு. வெளியே வந்தாவே பயமா இருக்குது. அது நைட்டு வரப்ப பார்த்தாவே பயமா இருக்குது. நைட்டு முன்னாடி கூட காத்தால எழுந்திரிச்சு ஆறு மணிக்கு கிரவுண்டுக்கு வரலான்னு பார்த்தா பத்து நாய் வந்து துரத்துது.
இது ஒரு புறம் இருக்க, மைதானத்திலிருந்து கழிவுநீர் வெளியேற போதிய வசதிகள் செய்து தரப்படவில்லை என பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். அதனால் சிறிய மழை பெய்தால் கூட மைதானத்தில் நீர் தேங்கி விடுவதாகவும், அண்மையில் கூட மழைநீர் தேங்கியதால் முதல்வர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டிகள் ஒத்திவைக்கப்பட்டதாகவும் அப்பகுதி மக்கள் கூறுகின்றனர்.
இங்கே நிறைய பேர் வந்து நாய்க்கு பிஸ்கட் போடுறாங்க. பிஸ்கட் போடுறதுனால அந்த நாய் வந்து கிரவுண்டை விட்டு வெளியே போக மாட்டேங்குது. இதுதான் மிக முக்கியமான காரணம். பிஸ்கட் போடுறதை நிறுத்தினால அந்த நாய் வந்து பசிக்கு இங்கே உணவு இல்லைன்னா அது ஆட்டோமேட்டிக்காக வெளியே போயிடும். இதுதான் முக்கியமான ரீசன். அதே மாதிரி இங்கே கிரவுண்டு ஃபுல்லாக தண்ணி நிற்கிது. தண்ணி நிற்பதுக்கு காரணம் சுற்றியும் ட்ரைனேஜ் முத கட்டணும். ட்ரைனேஜை கட்டி தண்ணியை வந்து அவுட்புட் பண்ணால் தான் கிரவுண்டில் தண்ணி தேங்காது. தண்ணி தேங்காய் மக்களுடைய இயல்பு வாழ்க்கை, அதாவது that is walking, jogging, running போகிறது ரொம்ப மிக சிரமமாக இருக்குது.
மைதானத்தில் அவ்வப்போது பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்படும் நிலையில் போட்டிகள் முடிவடைந்த பிறகு குப்பைகள் அகற்றப்படுவதில்லை எனவும் குற்றம் சாட்டப்படுகிறது.
இந்த காந்தி ஸ்டேடியத்தில் தான் மாரத்தான் போட்டி நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி மாரத்தான் போட்டி நடத்த நேரத்தில் சில நேரத்தில் அவங்க சில குறைபாடுகள் அந்த குப்பை கூலங்களால் இங்கே விட்டுட்டோம், அவங்கள அறியாமல் போயிடுறாங்க.
சரி, ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு திருப்பி நாங்களெல்லாம் போய் அவங்க சம்மந்தப்பட்டவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அப்புறமேட்டுக்கு தான் அதை வந்து சுத்தப்படுத்துறாங்க. அந்த மாதிரி அந்த பொருட்கள், சாப்பிட்ட பொருட்கள் எல்லாமே இங்கேயே போட்டுன்னு போறதுனாலையும் வாட்டர் பாட்டிலு, சாப்பாடு தட்டு எல்லாமே சில நேரத்து இங்கேயே கிடக்கதா சுகாதார சீர்கேடு கிடையாது. அந்த மாதிரி சுகாதார சீர்கேடு கிடைக்கிறப்போ இங்கே விளையாட்டு வீரர்களுக்கெல்லாம் நோய் வர பாதிப்பு ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு உள்ளது. அதனால அவங்களும் முடிஞ்ச அளவு மக்களுக்கு இவங்களுக்கு நல்லது செய்து முயற்சி பண்ணால் எங்களுக்கெல்லாம் நல்லா இருக்கும்.
இப்படி நாய்கள் தொல்லை, மழைநீர் தேக்கம், குப்பை கூளம் உள்ளிட்டவற்றால் மகாத்மா காந்தி விளையாட்டு மைதானம் பயன்படுத்த முடியாத நிலையை நோக்கி நகர்ந்து வருகிறது. இதுகுறித்து அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே அப்பகுதி மக்களின் கோரிக்கை. Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சுமனுடன் சேலம் செய்தியாளர் S K Kannan.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.